வணக்கம், welcome to Athirans Home.
Like பண்ணு, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு, அப்புறம் சூப்பராக இருக்கும்.
இன்றைக்கி அதிரன்ஸ் ஹோமில் நாங்கள் போன Puri Jagannath temple and Konark sun temple இதை பற்றி பார்க்கலாம். ஒரு ஃப்ரைடே புவனேஸ்வரில் பர்த்டே பார்ட்டி அட்டன் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே konark வந்து கிளம்பிட்டோம். konark வந்து புவனேஸ்வர்லேருந்து sixty five kilometres or seventy வரும். போகிற வழியெல்லாம் ரொம்ப க்ரீனரியாக நல்லா இருந்தது. பிளான் வந்து சாட்டர்டே konark, அப்புறம் சண்டே வந்து puri, அப்புறம் ரிட்டன். இங்கே தான் கொனார்க்கில் நாங்கள் ஸ்டே பண்ணோம். இது odisha கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்க இடம். நைட்டு அங்கே போய் ரீச் ஆகிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே beach இருக்குது, அங்கே போய் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு ரிட்டன் வரப்போ சாப்பிட்டுட்டு வந்தோம். அங்கே ஃபுட்டெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்காதுங்க, ரொம்ப ரொம்ப சுமாராக தான் இருக்கும். அப்புறம் நைட்டு வந்து தூங்கிட்டு அகைன் காலையில் சன்ரைஸ் பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம் பீச்சுக்கு. இந்த ரோடு ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. ரெண்டு சைடும் ஃபாரஸ்ட்டு, ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்க்கு நல்லா நீட்டாக ரோடு இருக்குது. ரெண்டு சைடும் சூப்பரான வியூவோட beach வந்து ரீச் ஆயாச்சு. சன்ரைஸ் ஆகும் பார்க்கலாம், சூரிய உதயத்தை பார்க்கலாம் பார்க்கலான்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி டூ ஹவர்ஸாக மேகமூட்டத்தினால எங்களால் பார்க்கவே முடியல. அப்புறம் எல்லாரும் விளையாட ஆரம்பிச்சிட்டோம் பீச்சில். அகைன் நாங்கள் திரும்ப ஹோட்டலுக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு காலையில் காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருந்தாங்க, அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பணும். இங்கே வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கனால ஓகேவாக இருக்குங்க. ஆம்பியன்ஸ் வந்து சூப்பராக இருந்தது, பிரேக்ஃபாஸ்ட்டும் நல்லா இருந்தது. நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க இடத்துக்கு பக்கத்துலேயே தான் இந்த konark sun temple இருக்குது. அங்கேருந்து நாங்கள் வந்துட்டோம். முன்னாடி வந்து என்ட்ரி ஃபீஸ் இருக்குது, அதை வாங்கிட்டு நீங்கள் வரலாம். அங்கே வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி எல்லா விதத்துலேயும் நல்ல ஏற்பாடுகள் இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸ்லேயே மேப் வச்சுருக்காங்க, அதை பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம். நிறைய நிறைய தூண்கள் இருக்குது. அதில் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நமக்கு வந்து சிற்பங்கள் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதுதான் மெயின் sun temple. இதுக்கு வந்து கீழே இறங்கி போகணும். இந்த sun temple வந்து பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இது வந்து சூரியனுக்காக கட்டப்பட்ட தேர் வடிவிலான கோயில். இந்த மாதிரி சக்கரங்கள் சுற்றி இந்த கோயிலுக்கு சுற்றியும் அந்த தேரோட சக்கரங்களாக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சூரிய கோயிலை சுற்றி நிறைய இடங்கள் இருக்குது. நல்ல க்ரீனரியாக வச்சுருக்காங்க. நம்ம உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம், நல்ல வியூ கிடைக்கும். அப்புறம் இந்த இடத்தை சுற்றி நிறைய சின்ன சின்ன மண்டபங்கள் இருக்குது. இதில் சின்ன சின்ன சாமிகள் அப்புறம் கலைக்கூடங்கள் நிறைய இருக்குது. இது பாருங்கள், சுற்றி இருக்கிற வியூ சூப்பராக இருக்கும். நிறைய சிற்பங்கள் குட்டி குட்டியாக இருக்குது. சூரிய கோயிலோட சிறப்பு என்னென்னா இந்த சக்கரங்கள் தான் ரொம்ப அழகாக இருந்தது. இது ஒரு யாழி, இதுதான் இதோட மெயின் வியூ. அப்படியே உள்ளே சுற்றி வந்தீங்கன்னா நவகிரகங்கள் சாமிகள் இருக்குது. நம்ம உள்ளே போய் அர்ச்சனை பண்ணிட்டு திருப்தியாக வரலாம். ஃபுல்லாக பார்த்துட்டு வெளியே வந்தீங்கன்னா பெண்களுக்கு ஷாப்பிங் பண்ண எக்கச்சக்க கடைகள் இருக்குது. இங்கே நிறைய சிற்பங்களை சிதைச்சு வச்சிருக்காங்க. அப்பயும் அதோட பொலிவு இன்னும் போகாமல் இருக்குது. சூரிய உதயத்தை மிஸ் பண்ணிட்டு சூரிய கோயிலை பார்த்துட்டு இங்கேருந்து நாங்கள் பூரிக்கு கிளம்பிட்டோம். அப்படியே beach ரோடு அங்கேருந்து கிளம்புனோம்னா தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் puri வந்து போயிடலாம்.
நாங்கள் puri போய் அங்கே ரீச் ஆனோன்னா காரை வந்து முன்னாடியே பார்க்கிங் ஏரியாவில் போட்டுட்டு அங்கேருந்து கோயில் ரீச் ஆக கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஆட்டோ இல்லைனா ரிக்ஷா எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ரிக்ஷா எடுத்துக்கிட்டோம். அங்கேருந்து கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு கொண்டு போய் விடுறாங்க. ஸ்லிப்பர் அதெல்லாம் நாம் வந்து கடையில் போட்டுட்டு உள்ளே வந்து போகலாம். ஃப்ரீ தரிசனம் நிறையா இருக்குது. நாங்கள் உள்ளே போக போக ஒரு காட்சியை பார்த்துட்டே போனோம். puri ரத யாத்திரைக்கு, Jagannath அவரோட ரத யாத்திரைக்கு அங்கே வந்து தேர் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தது. எல்லாமே கையிலே தாங்க செய்கிறாங்க. ஒரு மெஷின் கூட யூஸ் பண்ணுறதில்ல. அங்கேயே தொழிலாளிகள் வந்து மாதக்கணக்கில் தங்கி அங்கே வந்து கைகளாலேயே செதுக்கி எல்லாமே பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக ஒர்க் வந்து போயிட்டு இருந்தது. அதை நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் கோயிலுக்கு உள்ளே போய் நாங்கள் வந்து சாமியை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே போகிறப்ப நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். நிறையா பேர் அர்ச்சனை பண்ணுறோம், நம்ம வந்து சவுத் இந்தியான்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட வந்து காசு வந்து ஏமாற்றுவாங்க. அவங்க கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் சேஃபாக வந்து உள்ளே போயிட்டு சாமியை பார்த்துட்டு எங்கேயுமே நம்ம எந்த காசும் கட்ட தேவையில்லை. பார்த்துட்டு வந்தீங்கன்னா அங்கேயே பிரசாதங்கள் வந்து விற்பனை செய்கிறாங்க. இங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதங்கள் எல்லாமே மண்பாண்டங்கள், மண் சட்டியில் வச்சு தான் நமக்கு சமைச்சு தராங்க. சாமியை பார்த்துட்டு அப்புறம் puri beach க்கு வந்து போயிட்டோம். இங்கே ரொம்ப ஹாப்பனிங்காக இருக்குங்க. ஈவினிங் டைமில் நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்குது. அப்புறம் வழக்கம் போல் சில சாமி படங்களை வாங்கிக்கிட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு.